இன்னைக்கு என்ன பார்த்து கேட்கறாங்க, திமுகவோட கூட்டணி வச்சு விட்டார். ஏன் வச்சேன்? தமிழ்நாட்டின் முதலமைச்சரை சென்று நான் ஆதரிப்பதற்கு முன்பாக கொடுத்த 10 கோரிக்கைகள் அடங்கி கொடுத்த கடிதத்தின் முதலாவதாக இடம்பெற்ற கோரிக்கை, தமிழ்நாட்டு அரசு பதவிகளில் கடந்த காலத்தில் பாரதிய ஜனதாவின் அழுத்தத்திற்கு ஓபிஎஸ் இப்படி ஒரு சட்டத்தை போட்டு இந்திய நாட்டைச் சேர்ந்த எவர் வேண்டுமானாலும் விஓவா, தாசில்தாரா, கலெக்டர், ஆர்டிஓவா, சப் கலெக்டரா, டிப்டி கலெக்டரா, ரிஜிஸ்டாரா, கமர்ஷியல் டாக்ஸ் ஏசியா, இப்படி எல்லா பதவிகளுக்கும் வரலாம் அப்படின்னா 10 வருஷம், 15 வருஷம், 25 வருஷம் ரிட்டையர்ட் ஆகும்போது அவன் சீஃப் செக்ரட்டரியாக, ஏடிஜிபியாக, ஐஜியாக, டிஜிபியாக இந்த நாட்டில் எல்லாம் வட இந்தியாக்காரன் தான் இருப்பான் என்று அந்த நிலையை மாற்றுவதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய டேர்ம் ஆஃப் கண்டிஷன் என்று சொல்லக்கூடியதிலே 10 நிபந்தனைகளை வைத்து நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் முதலாவதாக இதை ஒழிக்கின்ற சட்டத்தை இயற்ற வேண்டும் என்று இந்த நாட்டுடைய முதலமைச்சராக இருக்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆகிய அவரிடத்தில் சட்டமன்றத்தில் நேருக்கு நேராக வாதிட்டு அதை தடுத்து நிறுத்தி தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களுக்கு அந்த வேலை வாய்ப்பு கிடைப்பதை உறுதி செய்தவன் வேல்முருகன், தமிழக வாழ்வுரிமை கட்சி.